ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து கிச்சனில் சமைக்க போகிறேன். அதாவது பெயிண்டிங்லாம் முடித்து ஒரு நாள் சமைச்சிட்டேன் சாட்டர்டே. அன்றைக்கி ரொம்ப அவசர அவசரமாக சமைச்சிட்டு கோயிலுக்கு போனதால் வீடியோ எடுக்க முடியல. இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு வீடியோ எடுக்கிறேன். கிச்சன் பாருங்கள், சூப்பராக ஆயிடுச்சுல. பெயிண்டிங்லாம் முடிஞ்சிருச்சு. க்ளீன் பண்ணுறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன். பரவாயில்ல, ஆனால் ஒரு ரெண்டு நாளில் எல்லாம் கிளியர் பண்ணி நீட்டாக அடுக்கி எல்லாம் பண்ணிட்டேன். எப்படி இருக்குது எங்கள் கிச்சன்? முன்னாடியே அழுக்காக இருக்கும். சூப்பராக ஆக்கிட்டேன் பாருங்கள் கிச்சன்லாம். இந்த இது கடப்பக்கல்லுக்கெல்லாம் பிளாக் பெயிண்ட் அடிச்சிருக்கேன். நீட்டாகிடுச்சு கிச்சன். அழகாக இருக்கா? இதில் டோர்லாம் கிடையாது, ஓப்பன் கிச்சன் தான். பரவாயில்ல, இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது. கிச்சன் நீட்டானது, வீடே நீட்டாகிடுச்சுங்க. ஃபுல்லாக பெயிண்ட் பண்ணி வீடே நீட் பண்ணிட்டேன். வாங்க இன்றைக்கி என்ன சமைக்கலான்னு பார்க்கலாம். கத்திரிக்காவும் பரங்கிக்காவும் வீட்டில் இருந்துச்சு. அப்புறம் சாரணை கொஞ்சம் பறிச்சுட்டு வந்தேன். ஏன்னா வீட்டுக்கு வந்தவங்க எல்லோரும் ரெண்டு நாளாக வந்து ஐயோ இந்த கீரை இவ்வளோ இருக்குதே, இவ்வளோ நல்லதாச்சே, கிட்னிக்கு இவ்வளோ நல்லது அப்படிலாம் நிறைய பேர் வந்தவங்களாம் சொல்லிட்டு சொல்லிட்டு போயிட்டே இருந்தாங்க. சரி ரைட்டு, இன்றைக்கி வந்து நம்ம அந்த கீரையை கொஞ்சமாவது சேர்த்துக்கணும்னு சொல்லி அந்த கீரையை நான் நான் ஈவினிங்கே பறித்து வச்சுட்டேன். அதை பாருங்கள், கொஞ்சம் கடுகு ஜீரகம் எண்ணெயில் வெங்காயம் தக்காளி ஒரு பச்சை மிளகா அந்த கீரையும் நல்லா வதக்கி வச்சுருக்கேன். அதில் வந்து கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டிருக்கேன், மஞ்சத்தூள் உப்பு போட்டிருக்கேன். இப்போ அதை நல்லா வதக்கி வச்சுருக்கேன். அதை வந்து அதோடு வந்து பரங்கிக்காய் ஒரு துண்டு இருந்துச்சு இல்லையா, அதையும் வேஸ்ட் பண்ணாமல் இன்றைக்கி சேர்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கீரையோடையே பரங்கிக்காயும் சேர்த்துட்டேன். பரங்கிக்காய் போட்டு நல்லா வதக்கி விட்டாச்சு. நல்லா வதக்கி விட்டுட்டு பாசிப்பருப்பு வேக வச்சு வச்சுருந்தாங்க. இது கூட்டு மாதிரி செய்யலான்னு தான் பிளான் பண்ணி முதலே பாசிப்பருப்பு கொஞ்சம் வேக வச்சு வச்சுருந்தேன். இப்போ அதையும் வந்து இதில் சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி கலந்து நல்லா பிரட்டி விட்டு அதை வந்து ஒரு நல்லா மூடி போட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் இந்த பரங்கிக்காய் வேகிற வரைக்கும் உப்பு போட்டு மூடி வச்சுருவோங்க. பரங்கிக்காய் வேகட்டும். இப்போ மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா பரங்கிக்காய் வெந்துருச்சு. பாருங்கள், பரங்கிக்காய் நல்லா நல்லா வெந்துருச்சு. இன்னும் கொஞ்ச நாள் வேக விட்டோம்னா குழஞ்சிரும். இந்த தேங்காய் வந்து சோம்பும் நான் முன்னாடியே அரைச்சி டப்பாவில் ஃப்ரீசரில் வச்சுருந்தேன். அதில் கொஞ்சம் எடுத்து இதில் கலந்துருக்கேன். நான் எப்போவும் தேங்காய் ஜீரகம் தான் அரைச்சி ஊற்றுவேன். ஆனால் இப்போ கொஞ்ச நாளாக எல்லோரும் சொல்கிறாங்க தேங்காய் சோம்பு அரைச்சி ஊற்றுனேன், தேங்காய் சோம்பு அரைச்சி ஊற்றுனேன். சரி நம்மளும் அதை ட்ரை பண்ணி பார்க்கலான்னு தேங்காய் சோம்பை இதில் அரைச்சி ஊற்றிருக்கேன். பாருங்கள், கூட்டு ரெடி ஆயிடுச்சு.
நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா வாசம் வருது. நம்ம இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சிடலாம். ஏன்னா இந்த எண்ணெய் சட்டி வந்து இந்த சின்ன எண்ணெய் சட்டி தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் சமைக்கிறதுக்கு. அந்த பெருசு ரொம்ப பெருசாக இருக்கும். அதனால் இதிலே நம்ம கத்திரிக்காய் ஃப்ரையும் பண்ணிடலாம். எண்ணெய் கொஞ்சம் நிறையா ஊற்றிக்கணும். எனக்கு மனசே வராது எண்ணெய் ஊற்றுறதுக்கு, பயந்து பயந்து ஊற்றி தான் சமைப்பேன். சோம்புத்தூள் கொஞ்சம் சேர்த்து நல்லா செவக்க விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வெங்காயமும் கருவேப்பிலையும் சேர்த்துருக்கேன். அதை வந்து நம்ம டக்குன்னு மூடிட்டோம்னா அது வெளியில் சடச்சடன்னு தெறிக்கும். அது ஈரம் இருக்கு இல்லையா, தெறிக்கும். அதனால் நான் எப்போவுமே இந்த மாதிரி வெங்காயம் போட்டால் ஃபஸ்ட்டு கொஞ்ச நாள் ஒரு ஒரு செகண்ட் மூடிட்டு ஓப்பன் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் தெறிக்காது. அதோட உப்பு சேர்த்துருக்கேன். அது நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளியை சேர்த்துங்க. எப்போவுமே வந்து கடுகு இந்த மாதிரி வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் போடுறப்ப எண்ணெயில் டக்குன்னு மூடிக்கிட்டிங்கன்னா கிச்சன் வந்து மீ நாஸ்தி ஆகாமல் இருக்கும். மிளகு ஜீரகம் நுணுக்குனது கொஞ்சம் போடுறேன். அதில் பெருங்காயம் கொஞ்சம் போட்டிருக்கேன். இது கொஞ்சம் வித்தியாசமான வறுவல் தான் இது, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டிருக்கேன். மிளகாத்தூள் ஒரு ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு அரை ஸ்பூன். வீட்டில் இருக்க ஜாமான் எல்லாத்தையும் சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுட்டு இதோட நம்ம கத்திரிக்காவை சேர்த்துருவோம். தண்ணியெல்லாம் ஊற்ற வேண்டாங்க. இந்த எண்ணெயிலே அது வந்து பரட்டி விட்டிங்கன்னா வதங்கிடும். மூடி மட்டும் போட்டுக்கணும். மூடிட்டிங்கன்னா தான் அந்த ஈரம் வேர்த்து விட்டு அது கொஞ்சம் கொஞ்சம் நல்லா வதங்கும். இந்த மாதிரி நல்லா பரட்டி விட்டுருங்க. எனக்கு இந்த எண்ணெய் சட்டி தாங்க பிடிக்கும். இதை மூடி வச்சுருங்க. பெரிய எண்ணெய் சட்டி ஒன்று இருக்குது, அது ரொம்ப பேன்னு இருக்குமா, அதை எனக்கு பார்த்தாலே பிடிக்காது. அது நிறைய செய்கிறதுனா அதை வச்சுக்கலாம். பாருங்கள், எண்ணெய் கொஞ்சம் கம்மியாக தெரியுது. சரி கொஞ்சமாக எண்ணெயை சேர்த்துக்கோன்னு கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் ஃபஸ்ட்லேயே கொஞ்சம் கூட சேர்த்துருங்க. இப்போ வந்து செத்த நாழி மூடி வச்சு ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்லா வெந்துருச்சு கத்திரிக்காய். அதோட கொத்தமல்லி கீரையை சேர்த்தடலாம். சேர்த்து பரட்டி விட்டு ஒரு நிமிஷம் மூடி வச்சு ஓப்பன் பண்ணி பார்த்தா சூப்பரான கத்திரிக்காய் ஃப்ரை ரெடி. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். கத்திரிக்காய் ஒன்று கூட உடையல, அப்படியே துண்டு துண்டாக அழகாக இருக்குது பாருங்கள். நிறைய பேர் கத்திரிக்காவை வந்து உடச்சி குழச்சி அந்த மாதிரிலாம் செஞ்சுருவாங்க. எப்படி தனித்தனியாக இருக்குது பாருங்கள் கத்திரிக்காய். நம்ம பிளேட்டில் வச்சு சாப்பாடு சாப்பிட்லாமா? சுட சுட சோறு பிளேட்டில் வச்சாச்சு. சாரணக்கீரையும் பரங்கிக்காயும் போட்ட பாசிப்பருப்பு கூட்டு, அப்புறம் வித்தியாசமாக வறுத்த கத்திரிக்காய் ஃப்ரை.
அப்புறம் தயிர் வைக்கிறதுக்கு அந்த குட்டி கிண்ணம்லாம் எங்கே வச்சேன்னே தெரியலைங்க. வீடு பெயிண்ட் பண்ணப்போ என்னால் கண்டுபிடிக்க முடியல. அதனால் பெரிய கிண்ணத்தில் தயிர் எடுத்து வச்சுருக்கேன். இதுதாங்க இன்றைக்கி மத்தியான சாப்பாடு. வாங்க சாப்பிட்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தாங்க நான் போடுற வீடியோலாம் உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you friends.